என்னன்னு சொன்னா, நான் நிக்கிற இடத்தோட வீதி முடிவடையுது. இலங்கையில வீதி முடிவடைகிற ஒரு இடம் தான் இது. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மிஸ்டர் வித் Arun யூடியூப் சேனலோட இணைஞ்சிருக்கீங்க. நான் இன்னைக்கு கொண்டு வர வீடியோ என்னன்னு கேட்டா, பல இடங்களுக்கு போயிருக்கேன் இலங்கையில. ஆஹ் காட்டு பகுதிகளா இருக்கலாம், இல்ல இந்த பூங்காக்களா இருக்கலாம், இல்ல நகரங்களா இருக்கலாம்னு பல இடங்களுக்கு போயிருக்கேன். ஆனா நான் இப்படியான ஒரு இடத்த கண்டதில்லை. அது என்னன்னு பாக்குறீங்களா? என்னன்னு சொன்னா, நான் நிக்கிற இடத்தோட வீதி முடிவடையுது. இலங்கையில வீதி முடிவடைகிற ஒரு இடம் தான் இது. இது இலங்கையில வேற எங்கேயும் இருக்கோ தெரியல, என் கண்ணுக்கு படாம. ஆனா நான் ஃபெஸ்டா கண்டது இங்கே தான் வீதி முடிவடைகிற இடம். அது வீதி முடிவடையுதுன்னு எப்படின்னு சொன்னா, அரசாங்கத்தாலேயே அறிவிக்கப்பட்டிருக்கு இந்த இடத்தோட வீதி முடிவடையுது, ரோட் எண்டுன்னு சொல்லி இந்த பின்னால வந்து அஹ், பாதையிலேயே பொறிச்சிருக்காங்க ஆங்கில எழுத்துக்களினால ரோட் எண்டுன்னு சொல்லி. அதாவது இலங்கை அரசாங்கத்தால அதிகாரப்பூர்வமாக, அதாவது இதை ஏற்றுக்கொள்ளலாம் இலங்கை அரசாங்கத்தால, ஏன்னா வீதி அபிவிருத்தி அதிகார சபை அரசாங்கத்தோட நிறுவனம். ஸோ அந்த நிறுவனத்தாலேயே அறிவிக்கப்பட்டிருக்கு வீதி முடிவடைந்த ஒரு இடமாக இந்த இடத்தை. இது எங்கன்னு தானே பாக்குறீங்க, வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம் முழுமையான தகவலை.
ஆமாம், நான் வீடியோவில் சொன்ன மாதிரி அஹ், வீதி முடிவடையும் பகுதியானது வஸ்கமுவ தேசிய பூங்கா நுழைவாயிலுக்கு அருகில் தான் இந்த வீதி முடிவடைகிற அஹ், அந்த வசனங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு வீதியில். இது வந்து அஹ், வஸ்கமுவ தேசிய பூங்காவின் நுழைவாயில் பகுதி. இந்த பகுதியோட தான் வீதி முடிவடையுது. இதை விட இந்த பகுதியை பற்றி சொல்லணும்னு சொன்னால், வஸ்கமுவையில் வந்து யானைகள், காட்டு யானைகள் அதிகளவு வாழக்கூடிய பகுதி. இலங்கையில் மிகவும் ஆவேசம் மிக்க யானைகள் வாழும் பகுதியாக இந்த பகுதி காணப்படுது. வஸ்கமுவ தேசிய பூங்காக்குள்ள மாத்திரமன்றி வெளியில பகுதிகளிலும் இந்த யானைகள் நடமாட்டத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமன்றி பல வகையான மிருகங்கள் இங்கே காணப்படுது. நாங்கள் நார்மலாகவே பார்க்கலாம் இங்கே மான்கள், மரைகள், அதே மாதிரி பறவை வகைகள் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதை விட முக்கியம் என்னன்னு சொன்னால், இந்த பகுதியில் கரடிகள் வாழக்கூடிய பகுதியாகவும் இந்த பகுதி காணப்படுது. அஹ் மிகவும் இலகுவாக கரடிகளை பார்க்க முடியாது. தேசிய பூங்காக்குள்ளே போனால் சில சந்தர்ப்பங்களை கரடிகளை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆனால் கரடிகள் இந்த பகுதியில் வாழ்ந்து வர்றது மிகவும் முக்கியத்துவமான பகுதியாக இருக்குது. சிங்களத்தில் கரடிகளுக்கு வலசான்னு சொல்லுவாங்க. ஸோ வலசா தான் கடந்த அந்த வலசா வாழக்கூடிய பகுதி தான் வஸ்கமுவன் பின்னால் மாறுபட்டுச்சுன்னு சொல்லி ஒரு பேச்சும் இருக்குது. ஸோ இந்த பகுதியில் நாங்கள் சென்ற போது யானைகள் எங்களை தாக்க முற்பட்ட பல சந்தர்ப்பங்களை இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம்.
ඕගෙන ඕගෙන ඕගෙන. ඕගෙන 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 ඕගෙන. ඒ පාර නම් එනවා පුතේ. ඔය තිබ්බා එයා සැර වුණා. දැන් ඒ කියන්නේ දෙපාරක්ම ආවනේ.
ஏய் ஏய் ஆ.
ஏய் ஏய்.
ம். ம்.
ஃபோட்டோ ගත්තද?